சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு வச்சதுக்காக Tirunelveliயில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தை முற்றிலும் அடித்து நொறுக்கி இருக்காங்க. அதை தொடர்ந்து சில கொடுமைகளும் அங்க நடந்திருக்கு. இவ்வளவு விஷயமும் நடக்கும்போது அங்கதான் காவல்துறை அதிகாரிகளும் இருந்திருக்காங்க. ஆனா எந்தவித நடவடிக்கையுமோ அதை தடுக்கிறதுக்கு எந்தவித முன்னெடுப்பும் எடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. பின்னாடி என்ன நடந்தது, இதனுடைய பேக் ஸ்டோரி என்ன, இந்த கொடுமைகள் நடந்தும் காவல்துறை அதிகாரிகள் ஏன் அங்க நடக்கல, இன்னும் அங்க என்னென்ன கொடுமைகள் நடந்தது அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Tirunelveliயில ரெட்டியார்பட்டி பகுதியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகம் செயல்பட்டு இருக்கு. Tirunelveliயில இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை பகுதியை சேர்ந்த உதய தாட்சாயினி அப்படிங்கிற பொண்ணு எம்காம் படிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஈழத்து பிள்ளை, உயர் சாதி வகுப்பை சேர்ந்தவர்கள். அவரு இன்னொருத்தவங்க, அதாவது மதன்குமார் அப்படின்னா ஒரு இருபத்தெட்டு வயது, அவர் டிப்ளமோ முடிச்சுட்டு தனியார் கார் ஷோரூம்ல பணியாற்றிட்டு இருக்காரு. இவர் அருந்ததி வகுப்பை, பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேரும் கடந்த ஆறு ஆண்டுகளாக காதலிச்சிட்டு இருந்த நிலையில இருதரப்பு ரெண்டு பேர் வீட்லயுமே கடுமையான எதிர்ப்பு இருந்ததுனால ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்துக்கு சென்று எங்களுக்கு வந்து போதிய பாதுகாப்பு இல்லை, நீங்க தான் எங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதை தொடர்ந்து அவங்களும் அவங்களுடைய கட்சி மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் கிட்ட எல்லாம் பேசிட்டு இவங்களுக்கு திருமணமும் செஞ்சு வைத்திருக்கிறாங்க. அந்த கட்சியினுடைய அலுவலக வளாகத்துல இருக்கக்கூடிய லெனின் சிலை முன்னாடி இவங்களுக்கு சாதி மறுப்பு திருமணம் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துல இருந்தவர்களால நடத்தி வைக்கப்படுது. அதை தொடர்ந்து எங்க வெளியே போனா இவங்க ரெண்டு பேர் குடும்பத்தார்னாலையும் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்னு ரெண்டு பேருமே அந்த ஆபீஸ்லயே தான் தஞ்சம் புகுந்திருக்காங்க. இந்த நிலையில அந்த பெண் வீட்டாருக்கு இவங்க இங்கதான் இருக்காங்க அப்படின்ற நியூஸ் எப்படியோ தெரிஞ்சு பெண் வீட்டுல இருந்து அந்த பெண்ணினுடைய அம்மா, அப்பா, அண்ணா, அக்கா அப்படின்னு கிட்டத்தட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் ஒரு மூணு கார்ல வந்து அந்த அலுவலகத்துல பெண்ணை வந்து எங்க கூட அனுப்பி வைங்க அப்படின்னு தொடர்ந்து சண்டை போட்டிருக்காங்க. இவங்க அனுப்பி வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இத்தனைக்கும் அந்த ரெண்டு பேருமே மேஜர் அப்படிங்கறதுனால அந்த பொண்ணுமே ரொம்ப திட்டவட்டமா என்னால அவங்க கூட போக முடியாது, என்ன எனக்கு வந்து அவங்க கூட போறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்த அலுவலகத்துல இருந்த நிர்வாகிகளுக்கும் இந்த பக்கம் வந்திருந்த பெண் வீட்டாருக்கும் ஆஹ் ரொம்ப கடுமையான கை கலப்பு நடக்குது. தொடர்ந்து வாக்குவாதம் ஆகுது. சோ அதை தொடர்ந்து பெண் வீட்டார் வந்து கட்சி அலுவலகத்தையே முற்றிலும் சூறையாடி இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இருக்கைகள், கண்ணாடி, மேஜை, ஜன்னல்னு எல்லாத்தையும் ஒண்ணு விடாம உடைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த நிர்வாகிகளை தரக்குறைவான வார்த்தைகளையும் பெண் ஊழியர்களையும் ரொம்பவே தரக்குறைவான வார்த்தைகளையும் பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க எப்ப வேணாலும் வரலாம் அப்படின்னு முன்னாடியே கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய அவங்களுக்கு தகவல் வந்தனால அவங்க முன்னாடியே இவங்க வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ப்ராப்பரா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி நாங்க இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிருக்கோம், உங்களுக்கு எப்ப வேணாலும் பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. உடனே ரெண்டு நாளுக்கு பிறகு காவல்துறை அதிகாரிகளும் பாதுகாப்பிற்காக கட்சி அலுவலகத்திற்கு ரெண்டு காவல்துறை அதிகாரிகள், ரெண்டு கான்ஸ்டபிள்ஸ், ரெண்டு போலீஸ் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த பெண் வீட்டுக்காரர்கள் வருவதற்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்களும் வந்திருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு கான்ஸ்டபிள், ரெண்டு போலீஸ் இருக்கும் போதே கிட்டத்தட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையிலான நபர்கள் கொண்ட கும்பல் தொடர்ந்து அந்த அலுவலகத்துக்குள்ள வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணி சரியா மாதிரியான சண்டை போட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டி பேசியிருக்கிறாங்க. அந்த ரெண்டு காவலர்களும் அவங்களால அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இன்னொன்னு, அவங்க வந்து உயர் சாதி வகுப்பை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனாலதான் காவல்துறை அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கையோ தடுக்கிறதுக்கான எந்த ஒரு முன்னெடுப்பையுமோ எடுக்கல அப்படின்னும் சொல்லப்படுது. தொடர்ந்து அந்த பெண்ணினுடைய வீட்டார் வந்து பிரச்சனையில் ஈடுபட்டதை தொடர்ந்து போலீசார்கிட்ட, அதாவது அடுத்ததாக இருக்கக்கூடிய ஹையர் அபிஷியல்ஸ் கிட்ட கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இப்போ வந்திருக்கக்கூடிய தகவலின்படி பெண் வீட்டார், அதாவது அந்த பொண்ணினுடைய அப்பா, அம்மா, அதை தொடர்ந்து அவங்களுடைய அண்ணி, அவங்களுடைய மாமா அப்படின்னு தொடர்ந்து ஒரு எட்டு பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல இருந்து எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பதிமூன்று பேரை கைது செய்திருக்காங்க. இவங்க எல்லார் மேலையும் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உட்பட ஒரு ஒன்பது பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து திருநெல்வேலியில ரொம்பவே ஒரு பரபரப்பு ஏற்பட்டு இருக்கு. சமீப காலமாகவே திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுக்கு தமிழ்நாட்டுல கடந்த ஒரு ஆறு மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிக எண்ணிக்கையிலான கொலை நடந்த மாவட்டங்கள்ல திருநெல்வேலி முதலிடத்துல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக அங்க நடக்கக்கூடிய எல்லா கொலைகளுமே சாதியை மையமாக வைத்துதான் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. நாங்குநேரி சிறுவனுடைய அந்த கொடுமையான சம்பவம், அதை தொடர்ந்து இன்னும் பல சம்பவங்கள் திருநெல்வேலியில தொடர்ந்து சாதியை மட்டுமே மையமாக வைத்து கொலைகள் நடந்துட்டு இருக்கிறத கவனிக்க முடியுது. தமிழக அரசினுடைய முதல்வருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் காவல்துறை இருக்கு. இருந்தாலும் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க? திருநெல்வேலியில தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரித்துட்டு இருக்கு அப்படின்னு வரும்போது காவல்துறையினர் குறிப்பா உயர் சாதி வகுப்பினர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குறதாகவும், தொடர்ந்து இந்த பிரச்சனையில ஈடுபட்டு தீர்வு காண்றது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்கள் கீழ் சாதி வகுப்பை சேர்ந்தவர்களா இருந்தா அவங்களுக்கான நீதி கிடைக்கிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. குறிப்பாக காவல்துறையினர் என்ன செய்யறாங்க அப்படிங்கறதா எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு. திருநெல்வேலியில தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த சம்பவம் ஒரு கட்சி, மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய அலுவலகமே இப்படி சூறையாடப்பட்டிருப்பது ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் பாளையங்கோட்டை அப்படிங்கிறது திருநெல்வேலியோட ஒரு சிட்டி சென்டரான ஒரு பகுதியில இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அரசுக்கு கண்டனங்களும் விமர்சனங்களும் எழுந்துட்டு இருக்கு. அந்த வகையில எதிர்கட்சியின் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இ பி எஸ் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. ஒரு தேசிய கட்சியினுடைய அலுவலகத்தை தாக்குறாங்க அப்படின்னா அது திமுகவினுடைய சீர்கெட்ட சட்ட ஒழுங்கான ஆட்சியை தான் வந்து காட்டுது. சுயமரியாதை இயக்கம் தலை தோங்கிய தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட சம்பவம் திமுக ஆட்சியில தான் நடக்குது, அவங்க எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னு கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. காவல்துறையினர் இன்னுமே கூடுதலாக கவனம் எடுத்து அங்கு நடக்கக்கூடிய சாதி ரீதியான பிரச்சனைகளை உடனுக்குடன் தீர்வு காணணும் அப்படிங்கிறதும், பிரச்சனை நடக்குது, நடந்ததுக்கு அப்புறம் அதற்கு நடவடிக்கை எடுக்கிறதையும் தாண்டி அதற்கு முன்னாடி அதனுடைய ரூட் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை தீர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத அரசும் தீவிரமாக கண்காணித்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் வேண்டுகோளாகவும் இருக்கு.